அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். 2024 வருடம் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரை மேச ராசிக்கு 9வது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிர பகவான் வீட்டில் குரு, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம். மேச ராசிக்கு 2, 7ஆம் வீட்டின் அதிபதி, தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் கலத்தரஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். 9ஆம் வீட்டிலே பாக்கியஸ்தானத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தந்தை வழி உதவிகள் உண்டு. தந்தை, தந்தை வழி உடன் பிறந்தவர்கள், பங்காளிகள் வழியில் உதவிகள் உண்டு. பாக்கியஸ்தானத்திலே தர்மஸ்தானத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது முன்னோர்கள் பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். மனைவி பிள்ளைகளுடைய ஆதரவு உதவி கிடைக்கும். ஏராளமான பணம் சம்பாதிக்கலாம். பாக்கியஸ்தானத்திலே சுக்கிர பகவான் வரும்போது விலை உயர்ந்த பொருட்கள்லாம் எடுக்கலாம், வாங்கலாம், அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தந்தை வழி உறவினர்கள் வழியில் மாமா மச்சான்கள் மூலம் அவங்களுடைய குடும்ப சுப விசேஷங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீடு கிரகப்பிரவேசம், கல்யாணம், இப்படி வந்து சுபகாரியங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் மேச ராசி என்பதற்கும் உண்டு. மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் வந்து ராசி கேந்திரத்திலே 4ஆம் வீட்டிலே நேசகதியில் பலம் இழந்து சஞ்சாரம் செய்கிறார். 4ஆம் வீட்டிலே செவ்வாய் அமர்வது சிறப்பு. விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாமை பண்ணிங்கன்னா நல்ல விளைச்சலை கொடுக்கும். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ மகசூல் நன்றாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நினச்ச மாதிரி விவசாயத்தில் வந்து ஓரளவு பயிர் விளைச்சல் நன்றாக இருக்கும். வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம், சொத்து பத்து வழியில் இருந்து வந்த தேக்க நிலை மேசராசி என்பதற்கு நீங்கும். ராசி அதிபதி நேச நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து மனம் தெளிவில்லாமல் என்னதை செய்யறது எதை பண்ணுறதுன்னு ஒரு தெளிவில்லாத நிலை மேச ராசி என்பதற்கு இருக்கும். அதிகமாக கோவப்படாதீங்க. ஒரு தடவைக்கு பல தடவை நிதானித்து யோசித்து செயல்படுங்க. ராசி அதிபதி நேச நிலையில் இருக்கும்போது பொறுமை மிக மிக முக்கியம். அவரே வந்து அஷ்டமாதிபதியாக இருக்கும்போது அசிங்க, அவமானம், கடன், கெட்ட பெயர், வழக்கு வில்லங்கம் இந்த மாதிரியான தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் பெரும்பாலும் வந்து நீங்கும். கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி செவ்வாய் வக்கரகதியில் மீண்டும் பின்னோக்கி வருகிறார். அவர் வந்து தை மாதம் 5ஆம் தேதி மிதுன ராசிக்கு வரும்போது உங்கள் முயற்சிகள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்திலும் மேசராசி என்பர்கள் கண்டிப்பாக வந்து வெற்றி பெறலாம்.
மேசராசிக்கு இரண்டாவது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். குரு இரண்டாம் வீட்டிலே வக்கரகதியில் இருக்கும்போது மீண்டும் வந்து ஜென்ம குரு போல் ஒரு குழப்பு குழப்பிக்கிட்டு தான் இருப்பார். மனம் வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் ஒரு புலம்புற மாதிரியான சூழ்நிலை மேசராசி என்பதுக்கு இருக்கும். அதனால் வந்து புலம்பாதீங்க, யோசித்து செயல்படுங்க. மேசராசிக்கு எட்டாவது வீட்டிலே சூரியன் புதன் கூட்டணி. மறைந்த புதனால் நிறைந்த தன யோகம். 3 6ஆம் வீட்டின் அதிபதி எட்டாம் வீட்டில் வந்திருக்கும் போது உயர்கல்வி படிக்கலாம். படிப்பில் வந்து தடையில்லை. கமிஷன், புரோக்கர், ஏஜென்சி, முதலீடு இல்லாத தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த கேஸ்லாம் வந்து நிவர்த்தியாகும். உங்கள் பக்கம் தீர்ப்பு சாதகமாக வரும். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். எட்டாம் வீட்டிலே சூரியன் புதன் கூட்டணி மேச ராசிக்கு ஒரு சிறப்பான காலகட்டம். லாபஸ்தானத்திலே சனி பகவான் வந்திருக்கும் போது அவர் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி வருகிறார். சனி லாபஸ்தானத்திலே இருப்பது இன்னொரு 1.5 வருஷத்துக்கு மேசராசி என்பதற்கு மண், நிலம், பூமி சார்ந்த சுய தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே அதிக அளவில் சனி பகவான் வந்து லாபங்களை கொடுக்க போகிறார். எதிர்பாராத பணம் சம்பாதித்து வீடு வாங்கலாம், நிலபல சொத்துக்கள் வாங்கலாம். உங்களுடைய வசதி வாய்ப்புகள் வந்து டபுள் மடங்காக உயரப்போகிறது. 11வது வீட்டிலே சனி பகவான் வந்திருப்பதும் மேச ராசி என்பதற்கு மிக மிக சிறப்பு. வாக்கிய கணிதா பஞ்சாங்கப்படி 2024 வருஷம் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி விடியற்காலை தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். தமிழ் மாதப்படி கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 15ஆம் தேதி வரை ஒரு 27 நாட்களுக்கு மகர ராசி வந்து மேச ராசிக்கு தொழில் ஜீவன கர்மஸ்தானம். தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி தொழிற்ஸ்தானத்திற்கு வரும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தொழில் நன்றாக அமையும். வேலையில் இருக்கக்கூடியவர்கள், சர்வீஸ் பணியில் இருக்கக்கூடியவர்கள் பிடிவாதம் பிடிச்சினாச்சும் எனக்கு இந்த பொறுப்பு தான் வேணும், எனக்கு இந்த வேலை தான் வேணும் பிடிவாதம் பிடிச்சினாச்சும் அதில் வந்து வெற்றியை பெற போகிறீங்க. 10வது வீட்டிலே சுக்கிரன் வரும்போது விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த வேலை தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், குறிப்பாக வந்து விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் பூ விளைச்சல் நன்றாக வரும். அதே மாதிரி பூ விலையும் அதிகமாக விற்கும். அதன் மூலம் நல்ல வருமானம் எடுக்கலாம். ஆடு மாடு கால்நடை கோழி நல்ல விருத்தியாகும். பரபரப்பாக சுறுசுறுப்பாக உங்களுடைய வேலை தொழில் செல்லும். 10ஆம் வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது சர்வீஸ் பணியில் இருக்கக்கூடியவர்கள், உயர் அதிகாரிகளிடம், முதலாளிகளிடம் கொஞ்சம் வந்து அசிங்க அவமானம், கெட்ட பெயர், அவப்பெயர், கொஞ்சம் சலசலப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புலாம் 10ஆம் வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது ஏற்படுத்துவார். செவ்வாய் குரு பார்வையில் சுக்கிரன் அமரும்போது எதிர்பாலினவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமும் எதிர்பாலினவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கல்யாணம் நடக்கும். இளைஞர்களுக்கு காதல் மலரும். இருந்தாலும் காதல் விவகாரம் இல்லாமல் மேச ராசி அன்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. கர்மஸ்தானத்திலே, தொழில் ஜீவனஸ்தானத்திலே தனம்பாகு குடும்பஸ்தானாதிபதி குரு செவ்வாய் பார்வையில் அமரும்போது மேச ராசி அன்பர்கள் தொழில் சார்ந்து, உங்கள் வேலை சார்ந்து, பணம் சம்பாதிப்பதில் மட்டும், உங்கள் பொருளாதார முன்னேற்றத்தில் மட்டும் நீங்கள் கவனம் எடுத்து பொறுப்பாக இருங்க. மற்ற விஷயங்களில் கவனம் சிதறாமல் பார்த்து கொள்ளுங்கள். மற்ற விஷயங்களில் கவனம் போச்சுன்னா வீண் அவப்பெயர், கெட்ட பெயர்லாம் வந்து சேர்ந்து விடும். இதுலேயும் கவனமாக இருக்க வேண்டும். மேசராசிக்கு 12வது வீட்டிலே ராகு. ராசியை விட்டு வெகு தொலைவில் ராகு சென்று விட்டார். அயன சயன போக விரய மோட்சஸ்தானத்திலே வெகு தொலைவில் ராகு செல்லும்போது இரவு உறக்கம் நன்றாக வரும். பயண அலைச்சல் குறையும். தேவையில்லாத விரயச் செலவுகள் மேசராசி என்பதற்கு குறையும். இனிமேல் வந்து சேமிப்புகள் அதிகரிக்கும். 6வது வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கும் போது அவர் வந்து குரு பகவான் பாரி செய்கிறார். பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் நீங்கும். வயிறு சார்ந்த பிரச்சனை, குடல் சார்ந்த பிரச்சனை, சளி, காய்ச்சல், இருமல், கிரு கிருன்னு காரி காரி கீழே துப்பிக்கிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் வந்து கொஞ்சம் நீங்கும். கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி செவ்வாய் வக்கரகதியில் அவர் வந்து பின்னோக்கி வரும்போது தை மாதம் 5ஆம் தேதி செவ்வாய் பார்வையில் கேது அமர்வார். தை 5ஆம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் வந்து மீண்டும் உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் வரும். தற்போது வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. 10ஆம் வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது எதிரி பகையாளி உங்களுக்கு விரோதமாக செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக வரும். உங்களை கெடுக்கணும்னு நினைக்கக்கூடிய எதிரிகள் அவங்களே கெட்டு அழிந்து விடுவார்கள். 10ஆம் வீட்டில் சுக்கிர பகவான் வரும்போது இது வந்து உங்களுக்கு சிறப்பான யோகம். வேலை செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் உங்களை பார்த்து பொறாமப்பட்டு கொண்டிருந்தார்கள் என்றால் அந்த பொறாமை கெட்ட குண எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக வரும். இதை வந்து மேசராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். செவ்வாய் பார்வையில் சுக்கிரன் அமரும்போது குடும்ப பொருளாதார நிலை உயரும். கணவன் மனைவிக்குள் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒற்றுமை உண்டு. செவ்வாய் பார்வையில் சனி அமர்ந்திருக்கும் போது உடன் பிறந்தவர்களிடம் சண்டை கண்டை கட்டிக்காதீங்க. உடன் பிறந்தவர்களிடம் அனுசரிப்பு தேவை. செவ்வாய் பார்வையில் சனி அமர்ந்திருக்கும் போது அண்ணனிடமோ தம்பியிடமோ மேச ராசி என்பளுக்கு கொஞ்சம் விரோதம், கோபம் எல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.